சைக்காலஜிக்கல் த்ரில்லர் கதைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? நாம எடுக்கிற முடிவுகள் உண்மையிலே நம்மளோடதா, இல்ல எல்லாமே ஏற்கனவே எழுதப்பட்ட விதியான்னு யோசிக்க வைக்கிற மாதிரி கதைகள்? நாம இன்னைக்கு பார்க்க போற கதையும் அப்படிதான். டெக்னாலஜிக்கும் விதிக்கும் நடுவுல இருக்கிற ஒரு மெல்லிய கோட்டை பத்தி பேச போகுது. வாங்க அந்த கதைக்குள்ள போகலாம்.
இந்த ஒரு கேள்வியில தான் கதையோட மொத்த மர்மமும் அடங்கியிருக்கு. யோசிச்சு பாருங்க, உங்க அடுத்த பத்தாவது நிமிஷம் நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு ஒரு கம்ப்யூட்டரால சொல்ல முடிஞ்சா உங்களால அதை மாத்த முடியுமா? இல்ல நீங்க மாத்துறேன்னு எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே அந்த விதியோட ஒரு பகுதியாகிடுமா? இந்த மாதிரியான ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் நாம இன்னைக்கு அலச போறோம். இந்த கதையோட ஹீரோ அர்ஜுன். அவர் ஒரு கம்ப்யூட்டர் சயின்டிஸ்ட். மனுஷங்களோட நடவடிக்கைகளை முன்கூட்டியே கணிக்கிறதுல அவருக்கு ஒரு தீராத ஆர்வம். இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க அவர் ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த அல்காரிதத்தை உருவாக்குறாரு. அர்ஜுன் உருவாக்குன அந்த அல்காரிதமோட நோக்கம் ரொம்ப ஆச்சரியமானது. சும்மா கணிப்புகளை சொல்றதுக்காக உருவாக்கப்படல. ஒரு மனுஷனோட முடிவுகளுக்கு பின்னாடி இருக்கிற பேட்டர்னை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட அடுத்த பத்து நிமிஷம் எதிர்காலத்தை நூறு சதவீதம் துல்லியமா கணிக்கணும். இதுதான் அதோட லட்சியம். இந்த சோதனை தான் கதையோட பெரிய திருப்புமுனை அமைய போகுது. இப்போதான் கதை சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. ஒரு இருண்ட லேப், வெளியில பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. அர்ஜுன் அந்த அல்காரிதத்தை தம் மேலேயே டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த சூழலே ஒரு த்ரில்லர் படத்துக்கு ஏத்த மாதிரி பக்காவா செட் ஆகுது.
அந்த சூழலை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்களேன். மழையோட சத்தம், கடிகாரத்தோட டிக் டிக் ஒலி, அப்புறம் அந்த கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல இருந்து வர வெளிச்சம் மட்டும்தான். அர்ஜுன் தன்னோட வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான, அதே சமயம் ரொம்ப ஆபத்தான ஒரு சோதனை ஓட்டத்தை தொடங்குறாரு.
கம்ப்யூட்டர்ல இருந்து வர்ற இந்த ஒரு வரி அர்ஜுனை ஒரு உழுக்கு உழுக்குது. ஆனா அவர் முதல்ல என்ன செஞ்சாரு தெரியுமா? சும்மா சிரிச்சார். இது சாஃப்ட்வேர்ல இருக்கிற ஏதோ ஒரு சின்ன கோளாறு, ஒரு பக் அப்படின்னு நினைச்சு அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா அந்த அல்கோரிதம் சொன்னது வெறும் கணிப்பு தானா, இல்ல தவிர்க்கவே முடியாத விதியா? கவுண்டவுன் ஆரம்பிச்சதும் அர்ஜுனோட சந்தேகம் கொஞ்சம் கொஞ்சமா பயமா மாற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த அல்காரிதம் கணிச்ச ஒவ்வொரு சின்ன விஷயமும் அப்படியே நிஜமாகிக்கிட்டே இருந்துச்சு.
ஒவ்வொரு நிமிஷமும் அல்காரிதத்தோட ஆதிக்கம் அதிகமாகிட்டே போச்சு. அது கணிச்சபடியே அவர் காஃபி எடுத்தாரு, கதவை திறந்தாரு. இந்த மாதிரி சாதாரண விஷயங்கள் எல்லாம் இப்போ ஒரு பெரிய ஆபத்தோட முன்னோட்டமா தெரிய ஆரம்பிச்சது. அர்ஜுனோட தைரியம் எல்லாம் கரைஞ்சு போய் பயம் உச்சத்துக்கு போயிடுச்சு. இப்போ அர்ஜுன் மனசுல ஒரு கேள்வி. இதுதான் கதையோட மைய புள்ளியே. ஓடினாலும் சரி, வேற ஏதாவது செஞ்சாலும் சரி, அதுவும் அந்த கணிப்போட ஒரு பகுதியா இருக்கலாம். ஆனா எதையுமே செய்யாம ஒரே இடத்துல அப்படியே இருந்தா என்ன ஆகும்? இது விதியை ஏமாட்ட ஒரு சூப்பரான திட்டமா அவருக்கு தோணுது.
அர்ஜுன் தன்னோட விதியை தன் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர ஒரு முடிவு எடுக்கிறாரு. அந்த கணிப்பை பொய்யாக்க அவர் எதுவுமே செய்யாம இருக்கிற நிலையை தேர்ந்தெடுக்கிறாரு. இது பார்க்க ரொம்ப லாஜிக்கலான முடிவா தெரிஞ்சாலும் இதுதான் அவரோட விதிக்கு வழிவகுக்க போகுது.
அர்ஜுனோட திட்டம் பார்க்க ரொம்ப சிம்பிள், ரொம்ப லாஜிக்கலா இருந்துச்சு. அவரோட இலக்கு ஒன்னே ஒண்ணுதான், கணிப்ப பொய்யாக்கணும். அதுக்கான வழிமுறை அசையாம எதுவுமே செய்யாம இருக்கிறது. இது ஒரு புத்திசாலித்தனமான திட்டமா தோணினாலும் இந்த முடிவுல ஒரு பெரிய ஓட்டை இருக்கு. அவரோட இந்த முடிவு தான் கதையோட மிகப்பெரிய ட்விஸ்டுக்கு காரணமா அமைய போகுது.
கடைசி கட்டம் நெருங்கிடுச்சு. அர்ஜுன் சேர்ல அப்படியே அசையாம உட்கார்ந்திருக்காரு. லேப்ல முழுமையான அமைதி. ஆனா அந்த அமைதியை கிழிச்சுக்கிட்டு லேபுக்குள்ள யாரோ ஒரு மர்ம நபர் நுழையறதா அவரு உணர்றாரு. இப்போ அவரோட திட்டம் வேலை செய்யுமா? அந்த கடைசி நிமிஷங்கள்ல அர்ஜுன் விதியை ஜெயிச்சிட்டோன்னு நினைச்ச அந்த நொடியில தான் கதையோட பயங்கரமான அதிர்ச்சியான முரண்பாடு வெளிப்படுது.
இங்கதான் அந்த முரண்பாடே இருக்கு. அர்ஜுன் விதியிடமிருந்து தப்பிக்கணும்னு எடுத்த முடிவுதான் அவனை விதியிடமே கொண்டு போய் சிக்க வச்சது. அவர் ஒன்றும் செய்யாம அசையாம இருந்ததால உள்ள நுழைஞ்ச ஆளுக்கு அவர் ஒரு ஈஸியான டார்கெட்டா மாறிட்டாரு. ஆக விதியிலிருந்து தப்பிக்க அவர் எடுத்த முயற்சி தான் விதியோட பாதியாவே மாறி போச்சு. இதுதான் இந்த கதையோட ஆணிவேர். இது ஆழமான சைக்கலாஜிக்கல் உண்மை. நாம விதியை மாற்ற முயற்சி செய்யும் போது நாம எடுக்கிற அந்த முடிவுகளே விதியோட ஒரு பகுதியாகி நம்ம எதை வேண்டாம்னு நினைக்கிறோமோ அதுக்கிட்டே நம்மளை கொண்டு போய் விட்டுடும்.
கடைசியில அல்காரிதம் தான் ஜெயிச்சது. ஏன்னா அது நடக்க போற செயல்களை கணிக்கல, மனுஷனோட தேர்வுகளோட விளைவுகளை கணிச்சது. இந்த கடைசி வரி உண்மையிலே நம்மளோட தேர்வுகள் நம்ம கையில தான் இருக்கான்னு நம்மள ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது இல்லையா?